உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவின் மிகவும் என் அன்பு சொந்த பந்தங்களை, உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய அருள்நாதர் இயேசு சுவாமி நம்மை அழகாக மீட்டிக்கொண்டே இருக்கிறார். எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ நெருக்கடிகள் இருந்து நம் தேவன் நம்மை அழகாக விடுவித்து அவர் காத்துக்கொள்கிறார் இல்லையா? ஆமென். போக்கிலும் வரத்திலும் பார்க்குறாரு, குடும்ப வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மீட்டெடுக்கிறாரு, வேலை ஸ்தலத்தில் நடக்கக்கூடிய வாழ்க்கை நடக்கக்கூடிய போராட்டங்கள், வேலை மேலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சபையில் நடக்கிற பிரச்சனைகள், இப்படி அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை நோக்கி நாம் கடந்து போகும் பொழுது அவர் தம்முடைய பிள்ளைகளை இரத்தத்தினால் கழுவி மீட்டெடுக்கப்பட்ட அந்த பிள்ளைகளுக்காக அவர் சொல்லக்கூடிய நல்வார்த்தைகள் என்னவென்று சொன்னால், ஏசாயா 62ஆம் அதிகாரம் 12வது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. அவனை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்வார்கள். உங்களையும் என்னையும் தேவனுக்கு மீட்கப்படுகிறது மாத்திரமல்ல, பரிசுத்தமான ஜனங்கள். நம்மை மீட்கப்பட்டது யார் என்று சொல்வார்கள்? இயேசு கிறிஸ்து என்று சொல்வார்கள். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பரலோக தேவன் உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வை கர்த்தர் மீட்டெடுத்திருக்கிறார். என் அன்பு தங்கையே, வாழ்க்கையில் நீ போராடி கொண்டிருக்கக்கூடிய உன் போராட்டத்தை கர்த்தர் பார்க்கிறார். தகப்பனை இழந்து தாய்க்காகவும் தன் சகோதரிகளுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் உன் வாழ்க்கையை அர்ப்பணித்து நீ வேலை செய்து கொண்டிருக்கிற உன் வேலையுடைய பலனை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி முடித்து அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை குறித்து சிந்திப்பேன் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிறபடினால் பரிசுத்த தேவன் சொல்லுகிறார், உன் சகோதரர்களின் உன் சகோதரிய வாழ்க்கையை நான் ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம், என் அன்பு சொந்த பந்தங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு உறவுகளை, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை அவர் உங்களை பரிசுத்த ஜனமாக மாற்றுகிறார்.
இதோ என் அன்பு மகளே, உன் பிள்ளைக்காக நீ துக்கித்து அழுகிறாய். அவன் பாதைகள் தவறாக காணப்படுகிறதே, அவனை எப்படி மீட்டெடுக்கப் போகிறேன் என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அனுதினம் அவனுக்காக நான் செபிக்கிறேன், உபவாசம் எடுக்கிறேன், பல ஊழியர்களை சந்தித்து என் பிள்ளை மாறுவதற்காக ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லி கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தேவன் உன்னை பார்த்தான் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டி கொண்டேன் அல்லவா? உன்னை என்னுடைய மகளாக ஏற்றுக்கொண்டேன் அல்லவா? உன் பிள்ளையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேனா? உன் பிள்ளைக்கு நான் பாதுகாப்பை கொடுக்க மாட்டேனா? உன் பிள்ளையுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுக்க மாட்டேனா? நீ என்னுடைய பரிசுத்தமான பிள்ளை அல்லவா? உன் பிள்ளையும் பரிசுத்தமுள்ள பிள்ளையாக நான் மாற்றி கொடுப்பேன், பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு சொந்த பந்தங்களே, இன்றைக்கு ஒருவேளை எந்த ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து நடுங்கி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு தகப்பன் சொல்லுகிறார், என் அன்பு ஜனத்தை எனக்கென்று நான் தெரிந்து கொண்டேன், அவர்களை நான் பரிசுத்தப்படுத்தினேன், அவன் என் குமாரனாக இருப்பான், நான் அவனுக்கு தேவனாக இருப்பேன் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு உடன்படிக்கையோடு கூட தான் தேவன் நம்மளை என்ன பண்ணியிருக்காருங்க, மீட்டெடுத்திருக்கிறார். அந்த மீட்பின் தேவன் சொல்லுகிறார், இனி வரக்கூடிய காலங்களில் பாவங்கத்திலும் சாபத்திலும் நுகத்திலிருந்து நான் உன்னை என்ன பண்ணியிருக்கிறேன், மீட்டெடுத்திருக்கிறேன். உன்னை மீட்டெடுத்த தேவன் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறவுகளையும் நான் என்ன பண்ணுவேன், மீட்டெடுத்து கொடுப்பேன் என்று சொல்லி உங்கள் தகப்பன் சொல்லுகிறார். புரியுதுங்களா? இன்றைக்கு ஒருவேளை இன்னும் ரட்சிக்கப்படாம, குடும்பத்துக்குள்ள ஒரு அன்பு இல்லாத, குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானம் இல்லாதபடி ஒரு சூழ்நிலைகள் காணப்படும் என்று சொன்னால், நீ ரட்சிக்கப்படும் போது உனக்கு கிடைக்கப்பட்ட ஒரு சமாதானம் இருக்குதல்லவா, உனக்கு கிடைக்கப்பட்ட ஒரு சந்தோஷம் இருக்குதல்லவா, அதே சமாதானம், அதே சந்தோஷம், அதே மகிழ்ச்சி என் ஆண்டவர் திரும்ப உன் வீட்டுக்கு கொடுப்பார். என்னோடு சேர்ந்து இணைந்து நீங்கள் செபிக்கிறீங்களா? ஒரு நிமிடம் தான், ஒரே ஒரு நிமிடம் செபிப்போம். கர்த்தர் நம்முடைய செபத்தை கேட்பார். என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. மகா பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அன்பு பிள்ளைகள் தன்னுடைய குடும்பத்திற்காக, தன் கணவருக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக இன்னும் மீட்கப்பட முடியாதபடி, இன்னும் ரட்சிப்பு அடைய முடியாதபடி ஒருவேளை அவர்கள் காணப்பட்டு இருப்பார்கள் என்று சொன்னால், இப்பொழுது என் அன்பு சாமி, உன் பிள்ளை செபிக்கிற, உன் மகன் செபிக்கிற இந்த செபங்களை கேட்டு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்தம் எங்களுடைய தலைமுறைகளுக்கு தலைமுறைகளுக்கு வந்து சேர்ந்திட வேண்டும்படியாக இதோ அருணாதிரி இயேசு சுவாமி உம்மை நோக்கி பார்த்து நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இதோ என்னோடு இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் கிறிஸ்துடைய ஜீவன் இறங்குவதாக. அப்படியே உன் பிள்ளைகள் செபத்தை கேட்டு நீங்க பதில் கொடுங்க. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு அவர் செவி கொடுப்பாராக. ஆமேன். God bless you my child.